வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து மலசிக்கல்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டிபேஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து எப்படி வந்து இந்த அக்குப்ரெஷர் முறையில் பாயிண்டை ஸ்டிமுலேட் பண்ணும்பொழுது இந்த கான்ஸ்டிபேஷனுங்கிற அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது வந்து தான் நலமான ஒன்று. அதுதான் வந்து நம்மளுடைய அப்டோமன் எல்லாமே ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ தான் அது ஃப்ரீயாக இது பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணக்கூடிய போதே இப்போ என்ன சொல்கிறாங்க, காலை 30 டிகிரி மடக்கி வச்சுங்க, அதுக்கப்புறம் அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் அது மாதிரி இப்போ யூஸ் பண்ணுங்கள். சாப்பிடும்போது நார் சத்து அதிகமாக சாப்பிடுங்க, தண்ணி நிறையா குடிங்க. இதெல்லாமே மலசிக்கலை வந்து இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு ஒரு வழி. அதை இல்லாமல் நம்ம அக்கு ப்ரெஷர் பாயிண்டில் என்னென்ன பாயிண்ட்டுங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த ரெண்டு உள்ளங்கையுமே காலையில் ஏஞ்சி இப்படி லேசாக மைல்டாக அப்படி ஒரு 15லேருந்து 20 முறை வந்து அப்படியே லைட்டாக இது பண்ணுங்க, இப்படி தேய்ச்சி கொடுங்க. பொதுவாக இதை தேய்ச்சி கொடு, இது ஒரு 15லேருந்து 20 முறை. இதே வந்து இப்படி முதல்ல ஸ்ட்ரைட்டாக பண்ணலாம், அடுத்து இப்படி ரொட்டேட் பண்ணுற மாதிரி, இப்படி ரொட்டேட் பண்ணுற மாதிரி அது மாதிரியும் பண்ணலாம். அது இல்லாமல் ஒவ்வொரு இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இந்த ஒவ்வொரு விரல் இந்த எண்டு இருக்குல்ல, அந்த இடத்த நல்லா ப்ரெஸ் பண்ணு. கிளாக் வாய்ஸில் ஒரு 30 செகண்ட் 30 ரொட்டேஷன். அது மாதிரி இந்த ஒவ்வொரு விரலையுமே அது மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணணும். இந்த கை, அப்புறம் இந்த கை, அதுக்கப்புறம் வந்து இந்த கையில் வந்து பண்ணுங்க. ரெண்டு கையுமே இது பண்ணணும். இந்த விரலுடைய எண்டில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்ததாக வந்து 4 விரலுக்கு பண்ணால் போதும், இந்த கட்டை விரலுக்கு வேண்டியது இல்லை. இந்த ஒவ்வொரு விரலுக்கு இடையிலையுமே இதை அப்படியே ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். ரெண்டு இது மாதிரி. அடுத்த விரல் இது வந்து 30, ஒவ்வொரு விரலுக்கு இடையில 30 ரொட்டேஷன் பண்ணணும். அடுத்த விரல் இந்த கையில் அது மாதிரி. அடுத்து இந்த கை வந்துட்டாலும் இதே மாதிரி வச்சுங்க. இந்த கையிலையும் அது மாதிரி பண்ணுங்க. இது மாதிரி ஸ்டிமுலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, இன்னைக்கு ஒரு 1 or 2 டேஸ்லேயே இந்த மனசிக்கல்ங்கிறது வந்து இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. இதை செய்யுங்க. பயனிலே எங்கள் கமெண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.